இதுக்கெல்லாம் டிஃபரன்ஸ் என்ன? இதெல்லாம் நாம எப்படி கரெக்ட்டா யூஸ் பண்ணுவோம்? தே அப்படி சொல்லும்போது நாம அவங்க, அவங்க அந்த மாதிரி நாம சொல்லுவோம் இல்லையா? அவங்க சாப்பிடுறாங்க. They are eating. அவங்க சாப்பிடுறாங்க. They are eating. அவங்க பிஸியா இருக்காங்க. They are busy. அப்படிதான் நாம சொல்லுவோம். தெம் எப்படி வரும்னு பார்த்தா, எனக்கு அவங்கள தெரியாது. அவங்களே. I don't know them. எனக்கு அவங்கள தெரியாது. அந்த ஒரு மீனிங் தான் வருது. I don't know them. நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன். I don't talk to them. அந்த மாதிரி தான் நாம them use பண்ணுவோம். அதே டைம்ல வந்து தேர் வந்து எப்படின்னு பார்த்தா, அது அவங்களோட ஹவுஸ், அது அவங்களோட வீடு. It is their house. அது அவங்களோட car. It is their car. So they நாம எப்பவுமே வந்து நாம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். தே வந்து நாம எப்பவுமே அந்த சென்டென்ஸோட ஸ்டார்டிங்கில் தான் நாம யூஸ் பண்ணுவோம். தே பார்த்தீங்களா? அந்த மாதிரி தெம் வந்து நாம மோஸ்ட் ப்ராபப்ளி நாம் தெம் வந்து நாம அந்த சென்டென்ஸோட கடைசியில் தான் நாம பொதுவாக யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்களா? Them. I don't know them, I don't talk to them. அந்த மாதிரி தேர் அப்படின்னு பார்த்தா நாம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். தேர்னு சொன்னால் அது அவங்களோடது அப்படி சொல்கிறதுக்காக, அது அவங்களோட வீடு. It is their house இல்லையா? Their house, அவங்களோட காரு, their car, அவங்களோட டாகு, their talk, அந்த மாதிரி நாம சொல்லுவோம். இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு திரும்பவும் பாருங்க. டெய்லி ஒரு 2-3 டேஸ் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லாவே புரியும்.